Kerala வுடைய வயநாடு மாவட்டத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய நிலச்சரிவு நாடு முழுக்க அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. இது வரைக்கும் 320க்கும் மேற்பட்டோர் இறந்திருப்பதாக செய்திகள் வருது. 3 ஊர்கள் சிக்கி துண்டாடப்பட்டு ஏராளமானோர் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 3 நாட்களாக மீட்பு பணிகள் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. இன்னும் பல பேர் சிக்கி இருக்கிறாங்க, இன்னும் முழுமையாக மீட்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி தான் செய்திகள் சொல்லுது. இந்த துயர சம்பவத்தை பற்றி தான் சோசியல் மீடியாவில் பேசிட்டு இருக்காங்க. Kerala வுக்கும் வயநாடுக்கும் தங்களுடைய சப்போர்ட்டை சொல்லிக்கிட்டு ஆறுதலை சொல்லிட்டு இருக்காங்க. இது போன்ற பதிவுகளை தான் கடந்த 3 நாட்களாக அதிகமாக பார்க்க முடியுது. அதில் குறிப்பாக ஒரு நெகிழ்ச்சியான சம்பவத்தை பற்றி பலரும் பதிவிடுறதா பார்க்க முடிஞ்சது. அதாவது வயநாட்டில் பெட்ரோல் இல்லாமல் தவிக்கும் குழந்தைகளுக்காக தான் தாய்ப்பால் வழங்க இருப்பதா ஷானிபா அப்படிங்கிற பெண் அறிவிச்சிருந்தாங்க. இது சார்ந்து அவருடைய கணவரான அசீஸ் அவர்களோட ஃபேஸ்புக் பக்கத்தில் போட்ட போஸ்ட் தான் வைரலாக ஷேர் ஆகிட்டு இருந்துச்சு. இதை தொடர்ந்து கணவன் மனைவியான ஷானிபா மற்றும் அசீஸ் அவர்கள் 2 பேரும் சேர்ந்து சம்பவ இடத்துக்கு நேரடியாக போய் ஷானிபா அவர்கள் தாய்ப்பால் தந்து உதவி இருக்கிறாங்க. ஸோ இந்த சம்பவத்தை தான் பலரும் நெகிழ்ச்சியாக பதிவு பண்ணிட்டு வராங்க. ரொம்ப சென்சிட்டிவான காலத்தில் ஷானிபா அவர்களுடைய செயல் அனைவராலும் பாராட்டப்பட்டு வருது. இதுதான் உண்மையான மனிதநேயம், சகோதரிக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ்நாட்டு மக்கள் பதிவிட்டு வராங்க. அதுலேயும் குறிப்பாக இதுதான்டா ரியல் கேரளா ஸ்டோரி. இன்னொரு பக்கம் சபரிமலைக்குள்ள பெண்களை விட்டதுனால தான் இப்படியெல்லாம் நிலச்சரிவுலாம் ஏற்பட்டு ஆபத்து ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு போடல, அதனால உங்களுக்குலாம் இப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறந்த பிணங்களுக்கு கூட கருணை காட்டாத சில சங்கிகளுக்கு ஷானிபா அவர்களோட சம்பவத்தை மேற்கோள் காட்டி எல்லாரும் பாடம் எடுத்துட்டு வராங்க. ஷானிபா அவர்களை பார்த்துனாசு கற்றுக்கோங்க, ஒரு அவசர காலகட்டத்தில் ஒரு சக மனிதனா எப்படி இருக்கணும், அட்லீஸ்ட் உதவலனாலும் பரவாயில்ல, நாம அவங்களுக்கு உபத்திரம் பண்ணாமல் இருந்திருக்கணும். ஆனால் அவங்களுடைய வெறுப்பையெல்லாம் உடச்சி போட்டுட்டு இப்போ சபீனா அவர்கள் களத்தில் முன்னாடி வந்து நின்றுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதில் இன்னொரு குறிப்பிட்ட விஷயங்கள், இந்தியா முழுக்கவே இஸ்லாமியர்கள் மேலே பெரும் தாக்குதல் நடத்தப்பட்டு வருது. இப்போ கேரளா மேலே வெறுப்பை கக்கியவர்கள் கூட இந்த மைண்ட் செட்லேருந்து பேசினவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் சாட்டி எடு கொடுக்குற பட்சத்தில் தான் உங்கள் வெறுப்பெல்லாம் இந்த மனிதநேயத்துக்கு முன்னாடி ஒன்றுமே கிடையாது அப்படின்னு ஷானிபா அவர்கள் உணர்த்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் டீப்பாக போய் என்ன சொல்றாங்கன்னா, கேரளா ஸ்டோரி அப்படிங்கிற கேரளாவை மையமாக வச்சு ஒரு படம் எடுத்து இஸ்லாமியர்கள்லாம் மதமாற்றம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி வெறுப்பு பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ரியல் கேரளா ஸ்டோரி கிடையாது. இப்போ சபீனா அவர்கள் ஒரு தாயா முன்னாடி வந்து தாய்ப்பால் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதுதான் ரியல் கேரளா ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனவே நெருக்கடியான சமயத்தில் தன்னுடைய குழந்தைகள் எப்படி பாதிக்கப்படுமோ அந்த அளவுக்கு அந்த பெற்றோர்கள் இழந்த குழந்தைகள் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி தாய்ப்பால் கொடுக்கறதுக்காக முன் வந்த ஷானிபா அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம். இந்த வாழ்த்துக்களோட மட்டும் நம்ம பதிவு முடியல. இந்த செய்தியை நம்ம தேடி போகும்போது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை நம்மளால பார்க்க முடிஞ்சது. அதாவது ஷானிபா அவர்கள் இப்படி தாய்ப்பால் கொடுக்குற விஷயம் சோசியல் மீடியா மூலமாக தான் நமக்கு தெரிய வந்துச்சு. சரி, இதை பற்றின செய்திகள் ஏதாவது பேப்பரில் வந்திருக்கா இல்லை வெப்சைட்டில் யூடியூப் சேனலில் வந்திருக்கா அப்படின்னு தேடி பார்க்கும்போது ஷாபினா மற்றும் அசீஸ் அவர்களுடைய இணை பற்றி ஒரு செய்தியும் வர காணோம். ஆனால் அதே சமயம் இடுக்கியை சேர்ந்த சஜின் மற்றும் பாவனா இணையோட செய்திகள் பெருவாரியாக இடம்பெற்றிருக்கிறதா பார்க்க முடிஞ்சது. அதாவது ஷானிபா அவர்களை போல இடுக்கியை சேர்ந்த பாவனா அப்படிங்கிற பெண் தானும் தாய்ப்பால் கொடுக்க முன் வரேன் அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப் மூலமாகவும் சோசியல் மீடியா மூலமாகவும் செய்திகளை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த செய்தியும் வைரலாகி இருக்குது. கிட்டத்தட்ட 300 கிலோமீட்டர் தாண்டி இடுக்கியை சேர்ந்த இந்த சஜின் மற்றும் பாவனா ஆகிய இணை வயநாட்டுடைய மேப்படி இடத்துக்கு போய் தாய்ப்பால் கொடுத்து உதவி இருக்கிறாங்க.
இந்த செய்திகளையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. ஆக சஜின் மற்றும் பாவனா ஆகிய இணைகளுக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்குவோம். அதே சமயம் இதுல இருக்கிற பிரச்சனை என்னன்னா, சஜின் மற்றும் பாவனா இணை செய்த செயல் பெரிய அளவுக்கு எல்லா வெப்சைட்லையும் வந்திருக்குது. The Hindu, Times of India போன்ற முன்னணி நிறுவனங்கள் இந்த செய்தியை கவர் பண்ணியிருக்கிறாங்க. மேலும் தமிழ்நாட்டில் புதிய தலைமுறை, ஆனந்த விகடன், ஒன் இந்தியா போன்ற வெப்சைட்லாம் கவர் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இந்த தாய்ப்பால் விஷயம் தொடர்பாக நமக்கு முதல் முறையாக கண்ணில் பட்ட தமிழ்நாட்டு சோசியல் மீடியாவில் ரொம்ப பிரபலமாக பேசப்பட்ட ஷானிபா மற்றும் அசீஸ் ஆகிய இணையர்கள் பற்றி ஒரு செய்தியும் வர கிடையாது. இதுதான் நமக்கு பெருத்த அதிர்ச்சியை கொடுத்தது. சோசியல் மீடியா போஸ்ட் பார்த்துட்டு ஷானிபா அவர்களுடைய பேக்ரவுண்ட் என்ன, இதை பற்றி செய்தி என்ன, அவங்க எந்த இடத்துக்கு போய் ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு நம்ம தேடி பார்க்கும்போது சஜின் மற்றும் பாவனா ஆகிய இணையர்களோட செய்தி தான் வந்துச்சே தவிர நமக்கு ஷானிபா அவர்களோட பற்றிய செய்திகள் கிடைக்கல. ஆக இது நமக்கு பெரிய முரணாப்பட்டுச்சு. அதுக்கு அடுத்ததாக ஷானிபா அவர்களை பற்றி இன்னும் செய்திகளை தேடி பார்க்கும்போது ஷானிபா மற்றும் அசீஸ் ஆகிய இணையர்களை பற்றி ஒரு சில நியூஸ் பேப்பர்கள் மட்டுமே கவர் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது கேரளாவில் மாத்தியமம் மற்றும் இன்னொரு வெப்சைட்டில் கவர் பண்ணியிருக்கிறாங்க. மேலும் 24 நியூஸ் சேனல் அப்படிங்கிற மலையாள யூடியூப் சேனல் ஷானிபா அவர்கள்கிட்ட களத்திலிருந்து பேட்டி எடுத்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதே சமயம் சஜின் மற்றும் பாவனா ஆகியோர் மேப்படி கிராமத்தில் தான் தாய்ப்பால் கொடுக்கறதா சொல்லப்பட்டுச்சு. அதே சமயம் ஷானிபா அவர்கள் இந்த 24 நியூஸ் சேனல் கொடுத்த பேட்டியில அவங்க பின்னாடி மேப்படி கிராமத்தை சேர்ந்த கவர்மெண்ட் பள்ளி அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருந்தது. ஆக இதன் மூலமா நமக்கு என்ன கேள்வி இருந்துச்சுன்னா, ரெண்டு இணையர்களோட பதிவுமே வைரலா ஷேர் ஆயிருக்கு. அது கேரளா முழுக்க மெசேஜ்களா பரவி இருக்கு. அப்படி இருக்கும்போது ஷானிபா அவர்களோட செய்தியை அதிகமாக எங்கேயுமே பார்க்க முடியல. அதே சமயம் சஜின் பாவனா இணைய பற்றி செய்திகள் அதிகமாக இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. இது ஆக்சிடென்டெல்லாம் நடந்துச்சா, யாரும் கண்டு கொள்ளாம விட்டாங்களா, இல்ல ஷானிபா மற்றும் அசீஸ் அவர்களுடைய மதத்தை காட்டி அவர்கள் பற்றிய நியூஸ் வெளியே வரலையா அப்படிங்கிறது நமக்கு புரியாத புதிரா இருக்கு. இந்த கேள்வியை நம்ம முன்வைக்க வேண்டிய தேவை இருக்குது. ஆக இப்படி செய்திகள் கவர் பண்றதுல ஒரு மிகப்பெரிய பாகுபாடு இருக்கிறதா நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. ஆக யார் சார்ந்த செய்தியை முன்னாடி பதிவிடணும் அப்படின்னு சொல்லி பாரபட்சம் காட்டப்படுகிறதா அப்படிங்கிற கேள்வியை நம்மளால தவிர்க்கவே முடியல. ஆக இங்கேயும் இஸ்லாமிய வெறுப்பு மற்றும் இஸ்லாமியர்களை புறந்தள்ளுற விதம் தான் இங்க தாக்கத்தை செலுத்தி இருக்கிறதா நம்மளால பார்க்க முடியுது. இதுக்கான தெளிவான விளக்கத்தை யாருக்கிட்டையும் நம்மளால கேட்க முடியாது. ஆனா அதே சமயம் இதை பத்தி கேள்வி எழுப்பாமையும் நம்மளால தவிர்க்க முடியாது. மொத்தத்துல அவசர காலகட்டத்தில் தாய்ப்பால் கொடுக்க வந்த ரெண்டு தாய்மார்களுக்கும் அதுக்கு உறுதுணையாக இருந்த ரெண்டு கணவர்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லிக்குவோம். மதத்தின் காரணமாக வெறுப்பை கக்குபவர்களுக்கு ஷானிபா அவர்களுடைய செயல் அந்த வெறுப்பு மிக்க மனிதர்களையும் மனிதநேயமிக்க மனிதர்களா மாத்தட்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய ஆசையாவே இருக்கு.